தோழர்களே, உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய மானை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறேன் பார்த்துக்கிட்டிங்கன்னா, சும்மா மனசில் உள்ளதை பேசணும்னு ஒரு ஆசை, அதற்காக மட்டும்தான் அந்த வீடியோ.
நான் கேட்டேனா?
அதாவது நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட பர்சனலாகவும் சொல்லுவாங்க, அட்வைஸாகவும் சொல்லுவாங்க, நல்ல கருத்தாகவும் சொல்லுவாங்க.
கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறார்கள்.
நல்லா தான்ப்பா இருக்குது எல்லாமே, நீங்கள் ஏன் ஒய்யாமல் விஜயே பேசிகிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு திமுக நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்களே, தாவைக்கா தவைக்கானே நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட அட்வைஸாக சொல்லுவாங்க. இதை கேட்கும்போது ஆமல்லாம் நம்ம ஏன் தவைக்கா பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், விஜயை பற்றி ஏன் பேசிக்கிட்டு இருக்கோம், வேறு கண்டென்ட் நமக்கு இல்லையா, நம்ம வேறு எதாவது பேசலாமே அப்படின்னு நம்ம வந்து நினைக்க நமக்கே ஒரு தக்க செகண்டில் தோண வச்சுருவாங்க. அந்த அளவுக்கு மாஃபியா கும்பல்கள் களத்தில் இறக்கப்பட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று நான் காட்டுறேன், அந்த வீடியோ மட்டும் லேசாக பார்த்துட்டு வாங்க.
எங்க பையன் தான் இறந்துட்டான். எங்க பையன் தான் இறந்துட்டான். 13 வயசு ஆகுது. விஜய் பாக்குறதுக்கு தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. 50 பேத்து மேல 50 பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
இது என்ன வீடியோனா, கரூரில் ஒரு சின்ன பையன் இறந்த உடனேயே ஒரு மகளிர் வந்து பேசுது. தவைக்கா கட்சியை சார்ந்த மகளிர் பேசுகிறாங்க, ஏன் பையன் அப்படின்னு பேசுகிறாங்க. ஒரு ஆண் பேசலைங்க, ஒரு மகளிர் வந்து பேசுகிறாங்க. இந்த தாய்மை கொண்ட உள்ளம், பெண்களுடைய கண்ணீர் வந்து எல்லாத்தையும் உரிக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பெண் வந்து ஏதோ ஒருத்தன் இறந்து போனதை, ஒரு தம்பி இறந்து போனதை அரசியல் பண்ணாங்க. இந்த இடத்துல நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு நான் ஒன்று போடுறேன்.
நான் விஜய், இவங்க விஜய், இவர் விஜய், இந்த அம்மா விஜய்.
இவரும் விஜய், இவரும் விஜய், நானும் விஜய் அப்படின்னு சொல்லி ராஜ்மோகன் பேசுகிறார். அவர் சூச்சகமாக சொல்லலை, உண்மையை சொல்லியிருக்காரு. அந்த முதல்ல காமிச்சு திரும்ப ஒரு மகளிர், அந்த மகளிருடைய மனநிலை தான் விஜய்க்கும் இருக்குது. எப்படி ஒன்று போல் இருக்காங்க பாருங்கள். ஒரு பையன் அங்கே இறந்துருக்கான். அந்த பையன் யார், என்ன, சொந்தக்காரனா சொக்காரனா, அந்த பையனுடைய பேர் என்ன, எதுவுமே தெரியாமல் ஒரு மகளிர் வந்து பேசு, தாய் கட்சி சார்ந்த மகளிர் வந்து பேசுது, ஏன் பையன் சொல்லி அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. செத்த இடத்துல பணத்தில் விழுந்த அடுத்த செகண்ட் அரசியல் பண்ணாங்க செய்தியாளர் சந்திப்பில். அதோட அந்த அம்மாவை காணும். இதுதான் விஜயோட மனநிலை. இதுதான் ராஜீவ் மோகன் லூசு மோகன் சொல்கிறோம். அது லூஸாக இருந்தாலும் தெளிவாக சொல்லியிருக்கு. இத்தனை சைக்கோக்கள் சுற்றி இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இது நமக்கு ஒரு சோர்ஸு, சரிங்களா? ரெண்டாவது, என்னுடைய குழந்தை ஐசியூவில் இருக்குது. எப்படி? என் குழந்தை ஐசியூவில் இருக்குது, எனக்கு ஒரே ஒரு குழந்தை தான், பார்த்துக்கோ, எனக்கு ஒரே ஒரு குழந்தை தான், ஆனால் விஜயை பார்க்க நான் வந்துட்டேன் இப்படின்னு ஒரு அம்மா பேசுது. இன்னொரு அம்மா சொல்லுது, சாரி ஒரு லேடி, அது அங்கே அம்மான்னு சொல்லவே கூடாது, இன்னொரு லேடி சொல்லுது, உயிர் போனால் போட்டோம், எனக்கு பெருமை, இந்த இடத்துல இருந்து செத்து போனால் எனக்கு பெருமைன்னு சொல்லி இன்னொரு மகளிர் வந்து பேசுகிறாங்க.
போல என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு. உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன். சரி, நான் தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது. இங்க வந்து நான் செத்தனா தெரியும். என் தலைவனுக்காக உயிரை கொடுக்க கூட தயாரு. நான் செத்தா செத்துட்டு போறேன். என்ன எல்லாம் போன் பண்ண, வேலையை லீவ் போடுற, வேலை போடா வேலை, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, வேலை எனக்கு முக்கியம், எனக்கு தேவை என் தலைவன்.
அதையெல்லாம் தாண்டி இன்னொருத்தவங்க பேசுவாங்க, அது ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். அது என்ன சொல்லுவாங்கன்னா, நான் செத்து போயிட்டோம்னா, ஒருவேளை விஜயை பார்க்காம செத்து போயிட்டோம்னா என்னுடைய பணத்தில், அதாவது என்னை நீங்கள் புதைக்கும் போது விஜய் ஃபோட்டோ வச்சு புதைச்சிருங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய தலைமுறை யோசிச்சு பாருங்க, யாரெல்லாம் இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு குழந்தைகள், இது ஒருத்தங்களோட போகிறது கிடையாது. விஜய் என்கின்ற அழுக்கு, விஜய் என்கின்ற அரசியல் அசிங்கம் ஒரு தலைமுறையவே கெடுக்குது. உங்களுக்கு இன்னும் நான் புரியுற மாதிரி சொல்கிறேனே, அண்ணா பேசுனாலேயோ இல்லை கர்நாடக தண்டவாளத்தை தலை வச்சதுனாலையோ திமுக ஆட்சிக்கு வரலை. தமிழ்நாடு அரசியல் 1967 திமுக என்கின்ற கொடிய ஆட்சியை, அண்ணா தலைமையின் ஆட்சியை கொடுத்தது யாருன்னா எம்ஜிஆர் என்கின்ற ஒரு நடிகர். தமிழ்நாட்டு அரசியல் குட்டிச்சவராக திமுக அதிமுக என்கின்ற இரு திராவிட கட்சிகள் இன்னைக்கு கோலூச்சி இருப்பதற்கு முக்கியமான காரணம் அண்ணாவுடைய பேச்சோ கருணாநிதியுடைய எழுத்தோ எந்த இதுவும் கிடையாது. உண்மையான காரணம் எம்ஜிஆர் என்கின்றவருடைய நடிகருடைய அரசியலே மாற்றினார். பெருந்தலைவர் காமராஜர் தோக்க வச்சார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, பெருந்தலைவர் காமராஜர் மீது என்ன கட்டமைப்பு பண்ணாங்க நம்ம முன்னோர்கள், நம்ம அப்பா, நம்ம தாத்தா நம்பினாங்க. என்னது? காமராஜருக்கு சொத்து இருக்கு, காமராஜர் ரஷ்யாவில் வீடு கட்டுறாரு, சுவிட்ச் பெங்களூருக்கு பணம் இருக்கு அப்படின்னு ஒரு வதந்தியை பரப்புனாங்க. அப்போ நம்ம ஆளுங்களை என்ன பண்ணாங்கன்னா, அரசியல்வாதிகளாம் நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும்னு நினச்சி காமராஜர் தோக்க வச்சாங்க. ஆனால் இப்போ இதே உங்கள் அப்பா அம்மாட்ட போய் நீங்கள் போய் கேளுங்க, கருணாநிதி சம்பாதிச்சிட்டாரு, இல்லை இங்குள்ள மாவட்டத்தை சம்பாதிச்சிட்டாரு, கவுன்சில் சம்பாதிச்சிட்டாருன்னு சொல்லுங்கள். என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அரசியல்லாம் சம்பாதிக்க தான்ப்பா செய்வாங்க. ஊழல் செஞ்சான்னு சொல்கிறதுக்காக ஒரு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சியவே தோக்கடித்த மக்கள் நம்ம மக்கள், நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா, வேற நம்ம தாத்தா, நம்ம அப்பா, நம்ம பெரிய தாத்தா தான் இருந்திருப்பாங்க. அவ்வளோ நல்லவங்களா மக்கள் இருந்தாங்க. இப்போ திமுக என்கின்ற கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஊழல் யாரு தான்ப்பா பண்ணலை. ஊழல் என்ன பண்ணிட்டாங்க? சோசியலிசம் ஆக்கிட்டாங்க. அதனுடைய மீட்சி தான் விஜய் 15 கோடியை 2015-16 காலகட்டத்தில் புலி படத்தில் வரி ஏய்ப்பு பண்ணார். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியை, புனிதமான மக்களுடைய ஆட்சியை, மக்கள் சேவையை அழித்தது யார்? அண்ணாதுரையா இல்லை கருணாநிதியா? கிடையாது. எம்ஜிஆர் என்ற ஒரு நடிகர். அவருடைய அந்த நடிப்பு அதில் மங்கி போன நம்ம ஆளுங்க இப்போ வரைக்கும் மீளவே முடியல. கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக விஜய் பேசுறாருல, இருபது திராவிட கட்சிகள் நாட்டை சீரழித்து விட்டது. அதில் தான் இவர் பேசக்கூடிய வழிகாட்டியாக அண்ணாதுரை வராரு, எம்ஜிஆர் வராரு. திட்டமிட்டே அழிச்சது நடிகர் எம்ஜிஆருடைய பங்கு மிகப்பெரியது. இன்னும் மீள முடியல நம்ம வந்து. அப்போ அதே கோணத்தில் விஜய் வந்து நிற்கிறார். 70 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் மீள முடியல. இப்போ திரும்ப ஒரு தற்கூரி வந்து நின்று அரசியலில் வந்து நின்று நான் எல்லாத்தையும் மாற்ற போகிறேன்னு சொல்லி வந்து நின்னா, இதுதான் நம்ம சமுதாயத்தை, நம்ம தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம். விஜய் எதிர்ப்பது 2026 தேர்தலுக்கு கிடையாது, தலைமுறையினுடைய எழுச்சி. இது வந்து ஒரு 4 கூமுட்டைகளை திருத்துறோம்னா அது அவனோட திருத்தம் கிடையாதுங்க. அவன் குழந்தை, அவன் தலைமுறை, அவனோட பரம்பரை நம்ம காப்பாற்றிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அதனால் விஜயை நம்ம வந்து பேசுகிறது வந்து பிறவி கடமையாக நம்ம செய்யணும். சாதாரணமாக தவெக கட்சி நம்ம நினைக்கக்கூடாது. அது ஒரு தருதல்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. நீ என்ன பேசினாலும் வீட்டில் அப்படி ஒரு கமெண்ட் போடவே முடியாது. நீங்கள் என்ன பேசினாலும் எனக்கு என்ன ஆச்சரியம் பண்ணுவீங்களுக்கு அம்மா அப்பா இருக்குமா இல்லையான்னு தெரியாது. ஒரு கமெண்ட் போடும்போது வீட்டில் இப்படி தான் பேசி பழகுறாங்களான்னு தெரியாது. அவ்வளோ அசிங்க அசிங்கமாக போடுவாங்க. அவங்க அம்மாட்ட இப்படி தான் பேசுவாங்களான்னு தெரியல. இல்லை அவங்க அம்மா கிட்டே இப்படி தான் படித்து பார்த்து பாருமா சூப்பராக கமெண்ட் பண்ணியிருக்கமா, நம்மளை எதிர்த்து பாலா வீடியோ போட்டால் பாருமா, எவ்வளோ அசிங்கம் வீடியோ பதிவு போட்டிருக்கேன் பாருமான்னு சிரித்து பேசுவாங்க போல இருக்குது. இல்லை கட்சியில் உள்ள ஒன்றா சேர்ந்து மகளிர்கள் எல்லாம் சேர்ந்து பேசுவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு ஆபாசத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. உங்களுக்கு தெரியுங்களா, அந்த 234 வேட்பாளரை தேர்தலுக்கு நாங்கள் வந்து மக்களுக்கு நாங்கள் போய் நிற்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 1 லட்சம் ஃபார்மை நாங்கள் விற்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு ஃபார்மோட விலை 100 ரூபா. 1 லட்சம் ஃபார்ம்னா 1 கோடி ரூபா. இந்த தற்கூரி மடைங்களுக்கு, இந்த மடக்கு ஊதிகளுக்கு தெரியவே தெரியாது. அந்த 100 ரூபா கொடுத்துட்டு ஃபார்மை வாங்கிட்ட ஓகே, திரும்ப அந்த ஃபார்மை நிரப்பி கொடுக்கும்போது டெபாசிட்டாக 10,000 ரூபா கொடுக்கணும். 10,000 ரூபா. இப்போ அதனுடைய மதிப்பை சேர்த்து நீங்கள் அந்த 1 லட்சம் ஃபார்ம் ரிட்டர்ன் போயிருச்சுன்னா அது என்னவாகும்னா 100 கோடி ஆயிரும். எவ்வளோ பெரிய ஸ்கேம் பண்ணுறான்னு பாருங்க இவர் வந்து. இப்போ 234 வேட்பாளர் தேர்ந்தெடுக்க போறீங்களா, அந்த விருப்ப மனுவில் 230 வேட்பாளர் போக மீதி இருக்கக்கூடிய வேட்பு மனுக்கு அந்த பரிசீலனைக்கு வந்தக்கூடிய மனுக்களுக்கு அந்த 10,000 ரூபாய் டெபாசிட் ரிட்டர்ன் பண்ணுவானா பார்த்தீங்கன்னா பண்ண மாட்டார் இவர்.
ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. இதில் தான் விஜயுடைய நூதன அரசியல் திருட்டு இருந்துக்கிட்டு இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ தேர்தல் எனக்கு தெரியுமா, தேர்தல் ஆணையம் இந்த மாற்று வேட்பாளர் ஒருத்தவங்க போடுவாங்க ஒவ்வொரு கட்சியில இருந்தும். அப்போ நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு வந்து நம்ம வேட்பாளர் மணிக்கு 10,000 கெட்டணும். இப்போ இந்த கெட்ட ரூபாயை நம்ம தேர்தல் நிற்கலன்னு உடனே அந்த காசு நம்ம அக்கௌண்ட் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மாறிடும், சரிங்களா? அந்த தேர்தல் ஆணையம் கூட நம்ம காசை டெபாசிட் பண்ண காசை மாற்று வேட்பாளர்கள் ஒரு கட்சி சார்பு ஒருத்தர் நிப்பாட்டுறாங்கன்னா அந்த காசை அவங்க அக்கௌண்ட் திரும்ப அப்படி மாற்றி விட்டுரும். இந்த விஜய் 1 லட்சம் ஃபார்ம் விற்க போகிறேன்னு சொல்கிறாங்களா? பெருமை புத்தகங்க ஆன்லைன்லேயே சம்பிச்சிருச்சு, எங்களுடைய படைபலத்தை கண்டு மிரண்டு போய் நிற்கிறாங்க, வேட்பாளர் இருக்கிறாங்க கேட்குறாங்க, நாங்கள் 1 லட்சம் ஃபார்ம் நாங்கள் விற்றுட்டு பேசுகிறாங்களா? அந்த பணம் திரும்ப கொடுப்பாரா? எவ்வளோ பெரிய ஸ்கேம் பண்ணுறான்னு பார்த்துக்கோங்க. இந்த மடக்கு ஊதிகளுக்கு இதை பற்றி விவரமே தெரியாது.
நானும் வாங்கியிருக்கேன். விருப்ப மனு 100 ரூபாய் தான்.
நாம் தமிழர் கட்சி, சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, இன்னும் சில பேர்கள் இல்லைன்னா இந்த மடக்கு ஊதிகள் வந்து புனிதத்தின் புனிதமாக கட்டமைக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு அரசியல் சாக்கடை தமிழ்நாட்டில் ஈஸியாக நாடையே நாசம் பண்ணியிருக்கோம். எதை பற்றியும் கவலைப்படாமல் வியூஸை பற்றியும் இந்த செல்லாம் ஓடுறதை பற்றியும் கலெக்ஷனை பற்றியும் தான் பேசுவாங்க. கடைசி வரைக்கும் அரசியல் பேச மாட்டாங்க. இவ்வளோ தூரம் பேசக்கூடியவங்க இதே விஜய் திமுகவை கடுமையாக என்ன எதிர்த்திருக்காரு, என்னைக்காவது கேட்டிருக்கிறாங்களா? நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் 1.5 மணி நேரம் பேசுகிறாரு. 1.5 மணி நேரத்தில் இப்போ சமீபத்தில் கூட பட்டியலினை வெளியேற்றுன்னு சொல்லி கூட்டம் போடுறாரு. விஜயா பேசுவார் அந்த இடத்துல யாரை கேள்வி கேட்டார்? திமுக கேள்வி கேட்கார், திமுக பற்றி பேசுகிறார். போகிற போக்கில் ஊறுகாய் தொட்ட மணிக்கு ஒச்ச அடி அடிக்கிறது, அந்த ஒச்ச அடி நங்கூரமாக விழுது, அவ்வளோதான். ஏன்னா நாம் தமிழர் கட்சியை தான் தாவேக்காவால் எதிர்கொள்ளவே முடியாது. நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய தத்துவத்தை இவரால் சமாளிக்க முடியும். நீ திமுக நீ ஏமாத்திரலாம், அதிமுக நீ ஏமாத்திரலாம், பிஜேபி நீ ஏமாத்திரலாம், ஆனால் நாம் தமிழர் கட்சி நீ கை வைக்க முடியாது. காரணம் என்ன? அங்கே தத்துவம் இருக்குது, அங்கே கொள்கை இருக்குது. நீ அங்கே பேசுனா நீ ஒரு முறை பேசினவனுக்கு 100 அடி விழும். நல்ல பீச்சாங்காய் பாண்டி பேசினார்லா, தேனிக்கு வந்து பாருனாங்க, வந்தவர் வந்துட்டார், நீ ஓடி போயிட்டிய.
இளங்கோரி தேனி பக்கம் வந்துடாரி மாப்பிள, நீ தேனி பக்கம் வந்துடாத, வந்து முடிஞ்சா சரியான ஆம்பளை உன் மீட்டிங் அடுத்த மீட்டிங் தேனி வந்து வர நீ.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் தலைமறைவு என்ற அண்மை செய்தி வெளியாகியிருக்கிறது.
சொன்ன தேனிக்கு வந்துட்டு உசுரோட திரும்ப டேய் பார்த்தா இங்கதான் நிக்கிறேன், இங்கதான் நிக்கிறேன் தம்பி. இங்க உன்ன மாதிரி அட்டகத்து கிடையாது, உன்ன மாதிரி அட்டகத்து கிடையாது. 14 வழக்கு குண்டர் சட்டம், என்ஐஏ இந்தியாவுடைய உச்சபட்ச முகமை என்ஐஏ சோதனை துணிஞ்சு நின்னோம்டா.
அதுதான் கல நிலவரம், கல யதார்த்தம். அதனால் விஜயை பேசக்கூடாது, விஜயை பேசினா நமக்கு அரசியல் பின்புலம் நமக்கு வந்து தாக்கப்படுது, மக்கள் அருவருக்கிறாங்க.
அந்த பேச்சுக்கே இடம் கொடுக்கக்கூடாது. விஜய் பேசுவது என்பது திரும்பியும் சொல்கிறேன், பிறவி கடமையாக ஒவ்வொருத்தங்களும் செய்யணும். அதை சாதாரணமாக நம்ம கடந்து போகவே கூடாது. ஒரு அரசியல் அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் பைசன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் திருநெல்வேலி ராம் தேட்டருக்கு மாரி செல்வராஜ் அவர்கள் அந்த படத்தினுடைய ஹீரோ ஹீரோயின் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அப்போது மேலே நின்று மாரி செல்வராஜ் பேசுகிறாரு. அவங்க 4 பேர் குடிச்சிட்டு ஆடுறாங்க. அப்போ தெளிவாக சொல்கிறாரு, உனக்கு நான் படம் எடுக்கலை, ஒரு பாடம் எடுத்து வச்சுருக்கேன், இதை பார்த்து முன்னேறுன்னு சொல்லுவார். ஏன்? தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரசிகர்கள், தனக்கு இருக்கக்கூடிய தன் நேசிக்கக்கூடிய இயக்குனர் நேசிக்கக்கூடிய தன் தொண்டர்கள் அங்கே ஆடுறது அவருக்கு பிடிக்கலை. பேசுகிறாரு. சசிகுமார் பேசுகிறாரு, அஜித்து பேசுகிறாங்க, இவ்வளோ பேர் பேசுகிறாங்க. ஆனால் தான் முன்னாடியும் ஒருத்தன் பைக்கில் விழுகிற அளவுக்கு போகிறான், கண்டுக்கிறது கிடையாது. 40 பேர் இறந்தே போயிட்டாங்க. மனசில் போய் குத்தாட்டம் போடக்கூடிய ஒரு மனநோயாளியை நீங்கள் என்னன்னு நீங்கள் பார்ப்பீங்க? அவர் எந்த லிஸ்ட்டில் நீங்கள் சேர்ப்பீங்க நீங்கள் வந்து? அப்போ இவரால் வரக்கூடிய அரசியல் அழுக்கு வருது பாருங்க பின்னாடியே. அவர் என்ன பண்ணாலும் சரியானது தான், அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு கூட்டம் உருவாக்கி வச்சிருக்காரு பாருங்க. இவங்க நம்ம அப்புறப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கலாம். ஒரு தெரு இருக்குது, நம்ம சுத்தமான வீடை மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. சுத்தமான வீடை இருக்கணும்னா அங்கே சாக்கடை முறை க்ளீன் பண்ணணும். சாக்கடை க்ளீன் பண்ணாதான் அந்த தெரு சுத்தமாக இருக்கும். அப்போ அரசியல் சுத்தமாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அரசியல் அசிங்கமாக தவெக ஒன்று இருக்குது. கொள்கை இல்லாமல், கோட்பாடு இல்லாமல், தத்துவம் இல்லாமல், எதுவுமே இல்லாமல் மடக்கு ஊதியை வச்சு ஊதிக்கிட்டே இருக்கிறான். அப்போ இவங்களை தமிழ்நாடு அரசியலில் இப்படிப்பட்ட ஒரு அசிங்கத்தை இருக்கிறது, இது எல்லாம் நார் அடிச்சுக்கிட்டே இருக்கும். மூக்கை பற்றிட்டே போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், நாராக தான் செய்யும். க்ளீன் பண்ணணும். அந்த வேலையை நம்ம கணக்கச்சிதமாக பண்ணணும். திரும்பியும் சொல்கிறேன், இது 26 தேர்தலுக்கான வேலை கிடையாது. 26 தேர்தலோட கட்சி இருக்குது, அது போயிடும். அவங்க ஒண்டி வேலை உண்டு, அங்கே போயிடுவாங்க. ஆனால் இவனை திருத்த முடியுமா? இந்த மடக்கு ஊதிய திருத்த முடியுமா? நாளைக்கு இதே விஜய் திமுக கூட்டணி வச்சாலும் திமுக சப்போர்ட் பண்ணி பேசுவான். இதே விஜய் நாளைக்கு பிஜேபி கூட்டணி வச்சா பிஜேபி சப்போர்ட் பண்ணி பேசுவான். ஏன்? நான் இவன் மடக்கு ஊதிக்குவேன், விசில் அடித்தான் குஞ்சி, அதான் மடக்கு ஊதின்னு சொல்கிறேன். அந்த மடக்கு ஊதிக்கு என்ன பண்ணாலும் புரியாது. அப்போ என்ன காரணம் என்னன்னா, அரசியல் அசிங்கத்தை உருவாக்கி வச்சுட்டாரு. தன் தொண்டர்கள் மீது அக்கறை கிடையாது, தன் நேசிக்கக்கூடிய கட்சிக்காரங்களை வழி நடத்துகிற எண்ணம் கிடையாது, எதுவுமே இல்லாமல் டான்ஸ் ஆடக்கூடிய ஒருத்தர் கட்சியோட தொடக்க விழாவில் போய் ஆடா நீங்கள் நினைக்கிறீங்க. அதுதான் விஜயோடைய உண்மையான மனநிலை. கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்களை கூட்டி போய் ரூமில் உட்கார வச்சு அவர் அழுதாரு, காலை பிடிச்சாரு, அது எல்லாமே ஆக்டிங்கு, ஒன்றுமே நடந்திருக்காது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 40 ரூபாய் இறந்ததுக்கு பிறகு திரும்ப திருவள்ளூரில் ஒரு மீட்டிங் போகிற ஒரு காலேஜில் அந்த இடத்துல ஒரு இடத்துலாச்சும் அதை பற்றி பேசினாரா? அது பிறகு மலேசியாவுக்கு போயிட்டார், அந்த இடத்துல அதை பற்றி பேசினாரா? இப்போ வரைக்கும் ஏதாவது அந்த இடத்துல அதை பற்றி பேசியிருக்காரா? பேச மாட்டார். ஏன்னா நிர்மல்குமார் சொன்னார் ஒரு முறை, எங்கள் தளபதிக்கு நெகட்டிவே பிடிக்காது. எப்படி நெகட்டிவே அவருக்கு பிடிக்காது. 41 பேர் செத்து போனது நெகட்டிவ் தான் அது வந்து. அப்போ நம்ம பேசக்கூடிய மொழியே உனக்கு புரியலையே, நீ என்ன அரசியல் பண்ணிடுவ? எங்கள் வீடு இடிக்கிறாங்க, விஜய்க்கு போக எனக்கு அவருக்கு நெகட்டிவ் பிடிக்காது. எனக்கு வேலை வாய்ப்பில் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கா நீங்கள் போராட வாங்க, நெகட்டிவ் எனக்கு பிடிக்காது. எனக்கு வந்து குத்தாட்டம் போடணுமா, வா நான் ஆட வரேன். உங்கள் வீடு கல்யாண வீடா, வா நான் ஆட வரேன். உங்கள் வீடு இலை வீடா, நான் வரவே மாட்டேன், ஓடி போயிடுவேன். ஓடுகாலி மாதிரி ஓடி போகிறார். அப்போது இந்த அசிங்கத்தை நீக்க வேண்டியது திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒவ்வொருத்தங்களும் தொடர்ச்சியாக பண்ணுங்க. இந்த அசிங்கம் திமுக என்கின்ற கொடும் செடி, விஷ செடி தமிழ்நாட்டை உருவாகியிருக்கு. காரணம் எம்ஜிஆருங்கின்ற ஒரு நடிகர் செஞ்ச அசிங்கம். இப்போ இன்னைக்கு விஜய்ங்கின்ற ஒரு நடிகர் அசிங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கார். திரும்பி அரசியலை வந்து 70 வருஷத்துக்கு நம்மளை பின்னாடி கொண்டு போயிட்டாங்க. அப்போ உள்ளதை அப்படி திரும்பியும் கதையாக்க பார்க்குறாங்க. அதனால் தயவு செய்து விஜய் அடிக்கிறது வந்து மனமே அதை யோசிக்கவே கூடாது, அடிச்சுக்கிட்டே இருக்கணும். விஜயனுடைய அரசியலை அப்புறப்படுத்தணும். தமிழ்நாடு அரசியலில் இப்படிப்பட்ட ஒரு கட்சி உருவாகி தமிழ்நாடு மக்களை சீரழிக்கி, இளைஞர்களை சீரழிக்கி, அவன் என்ன பேசணும் மடக்கூதி வச்சு ஊதிக்கிட்டே இருக்கான். அவனுக்கு என்னன்னு செய்வீங்க? செங்கோட்டையனே மிரண்டு ஓடி போயிட்டார். இந்த மடக்கு ஊதிகளை வச்சு சமாளிக்க முடியாது, ஓடி போகிறார், தெரிச்சு ஓடி போகிறார். அப்போ இவங்களை நம்ம என்ன செய்யணும்? வெளியேற்றணும் அரசியலேருந்து. 26 தேர்தல் கிடையாதுங்க, அரசியலேருந்து வெளியேற்றணும். இவனை திருத்தவே முடியாது. இவன் நாளைக்கு திமுக கூப்பிட்டா திமுக ஓடி போயிடுவான், அதுக்கு முட்டு கொடுத்து பேசுவான். அந்த அளவுக்கு மடக்கு ஊதிகளாக அண்ணன் விஜய் இத்தனை ரசிகர்களை உருவாக்கி வச்சிருக்காரு. நமக்கு விஜய்க்கு ஒரு இடத்துக்கு நன்றி சொல்ல வேண்டியது என்னன்னா, இத்தனை மடக்கூதிக நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிருக்காரு. பிறந்தது காமராஜோட அரசியல், முத்துராமலிங்க தேவரோட அரசியல், கக்கனோட அரசியல், வேலுநாச்சியாருடைய வரலாற்று பின்னணி, புலித்தேவருடைய வரலாற்று பின்னணி, இப்படி இருந்த நம்ம தலைமுறையை ஒரு நடிகர்கள் வந்து சீரழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் கட்டாயமாக விஜயனுடைய அரசியல் எதிர்ப்பு நம்ம தலைமுறையை பாதுகாக்கும். விஜயனுடைய அரசியல் தமிழ்நாட்டிற்கு பேராபத்து, அகற்ற வேண்டியது ஒவ்வொருத்தங்களுடைய கடமை.